வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவுன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சோகமான பதிவு தாங்க இது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சினிமா துறைக்கு ஒரு போராத காலம்னே சொல்லலாங்க. அதாவது இந்த வருடம் ஆரம்பம் முதல்லேருந்தே பல திறமையான காமெடி நடிகர்கள் வந்து காலமாயிருந்த நிலையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான காமெடி நடிகர் வந்து காலமாயிருக்காருங்க. ஸோ அவர் என்ன காரணத்தினால காலமாயிட்டாருந்தாங்க இந்த பதிவில் பார்ப்போம். பாக்கியராஜ் படம் முதல் பிக் பாஸ் பாலா படம் வரை நடித்த bonda mani காலமானார். நகைச்சுவை நடிகர் bonda mani நேற்று இரவு தனது வீட்டில் திடீரென கீழே விழுந்ததில் மூச்சு பேச்சு இல்லாமல் மயங்கிவிட்டார். உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு குடும்பத்தினர் அழைத்துச் சென்ற நிலையில் bonda mani உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தது குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாக்கியராஜ் நடிப்பில் வெளியான பவுனு பவுனுதான் படத்தில் அறிமுகமான bonda mani சமீபத்தில் பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடித்த வா வரலாம் வா படம் வரை நடித்துள்ளார். வடிவேலுவுடன் இவர் இணைந்து நடித்த பல காமெடி காட்சிகள் ரசிகர்களை எந்த காலத்திலும் சிரிக்க வைக்கும். இரு சிறுநீரகமும் செயலிழந்த நிலையில் ஓமந்தூரார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போண்டாமணிக்கு பல பிரபலங்கள் தங்களால் முயன்ற உதவிகளை செய்து வந்தனர். சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பி ஓய்வில் இருந்து வந்த bonda mani திடீரென உயிரிழந்தது திரைத்துறையை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் சுமார் இருநூத்தி எழுபது படங்களில் துணை காமெடி நடிகராக நடித்து பிரபலமானவர் bonda mani. கிட்னி செயலிழந்த நிலையில் சென்னையில் உள்ள ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தனது மருத்துவ செலவுக்கு உதவுமாறு பல நடிகர்களிடம் அவர் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் ரஜினிகாந்த், தனுஷ், விஜய் சேதுபதி, மயில்சாமி உள்ளிட்ட பலர் அவருக்கு பணம் கொடுத்து உதவினர். சிகிச்சை முடிந்து சரியாகி விடுவார் என குடும்பத்தினர் வீட்டுக்கு அழைத்துச் சென்று பத்திரமாக பார்த்து வந்த நிலையில் நேற்று இரவு திடீரென மயங்கி விழுந்து அவரது உயிர் பிரிந்து விட்டது. இலங்கையை சேர்ந்த bonda mani பாக்கியராஜ் நடிப்பில் வெளியான பவுனு பவுனுதான் படத்தில் தான் ஒரு சிறிய வேடத்தில் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். Muthu, Murai Mappillai, Bharathi Kannamma, Run, Sundara Travels, Vaseegara, Winner, Thirumalai, Aiya, Sachin, Thamirabarani, Kuselan, Padikkaathavan, Velayutham, Striker மற்றும் இந்த ஆண்டு வெளியான பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸ் நடித்த வா வரலாம் வா உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார் bonda mani. இலங்கையில் இருந்து சினிமா கனவுடன் சென்னைக்கு வந்த கேத்தீஸ்வரன் தினமும் பசிக்கு சாப்பாடு சாப்பிடும் அளவுக்கு காசு இல்லாத நிலையில் ஒரு போண்டாவை வாங்கி கொண்டு அதையே உணவாக பல நாட்கள் தின்று வாழ்ந்து வந்துள்ளார். சினிமாவில் இவர் அறிமுகமாகும் போது கேத்தீஸ்வரன் என்கிற பெயரை மாற்ற வேண்டும் என சொல்லும் போது தனது குரு குருநாதர் கவுண்டமணி எப்படி தனது பெயர் கவுண்டர் மணி என மாற்றிக்கொண்டாரோ அதே போல bonda mani என மாற்றிக்கொள்ளலாம் என மாற்றிக்கொண்டார்.
bonda mani மருத்துவமனையிலேயே இரு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் பலரும் உதவி செய்ய முன் வந்தனர். பல முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ள இவருக்கு அரசு சார்பாகவும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. குணமடைந்து வீடு திரும்பிவிட்டார் என எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென அவர் உயிரிழந்தது சினிமா பிரபலங்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரபலங்கள், ரசிகர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் ரசிகர்களாக நாமும் bonda mani அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை மனதார பிரார்த்திப்போம்.